வணக்கம், நான் தான் உங்கள் trichy sathana பேசுகிறேன். எதை பற்றி பேச வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த vanitha vijaykumar அக்காவை பற்றி தான் பேச வந்திருக்கேன். ஏன்டா எவ்வளோ எவ்வளோ செலவு பண்ணுறீங்க? ஆ இந்த vanitha vijaykumar அக்கா இதில் சப்ஸ்கிரைபர் எண்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு பண்ணால் அவங்களோட படம் ஓடுதுடா, சும்மா மாசாக இருக்குடா. நானே சப்ஸ்கிரைப் பண்ணி தான்டா படத்தை பார்த்தேன், வேறு லெவலில் இருக்குது. படம் பார்க்காமலே வந்து படம் நல்லா இல்லை, படம் நல்லா இல்லைங்கிறீங்க. மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டரா அந்த படம் பேர், படம் நல்லா இல்லைங்கிறீங்க. அவ்வளோ அருமையாக எடுத்திருக்காங்க, அவ்வளோ சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க எல்லா பேருமே, செம்மையாக இருக்குது. இதில் தேவையில்லாத தேவையில்லாத விமர்சனங்களை கொடுத்து அந்த படத்தை பார்க்க விடாமல் பண்ணுறீங்களா மக்களை? அந்த கா இந்த காலத்தில் ஆம்பளை பிள்ளைங்களாலேயே படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ண முடியல, ஒரு பொம்பளை புள்ள படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னா பெருமைப்படுங்கடா, பெருமைப்படுங்க எல்லாரும். எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா ஒரு படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணுறது. போய் அது என்ன சொல்கிறது, அந்த vanitha கா யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் இரநூத்தி எண்பத்தொம்போது ரூபா பண்ணுனா வந்து சப் படம் ஓடும், படம் காட்டுவாங்க. போ போய் போய் யூடியூப் சேனலில் போய் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த படத்தை முழுசாக பார்த்துட்டு யாராக இருந்தால் ரிவ்யூ கொடுங்க. இதில் வேற இந்த பாட்டு வேற காப்பிரைட்ஸ் கொடுத்து ரைட்ஸ் கொடுத்து அதுக்கு வேற கோர்ட்டும் கேஸுமா அலைஞ்சிக்கிட்டு இருக்குது. எம்மா சாமி தெய்வமே, தயவுசெய்து அந்த கேஸு கோர்ட்டு கேஸெல்லாம் முடிச்சு விட்ரு வனிதாக்கா. பாவம் ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு படாத பாடு பட்டுக்கிட்டு ஒருத்தியாக இருந்து சம்பாதிச்சுக்கிட்டு உக்காந்துருக்க. ஆ பாவம்டா பாவம். இந்த பொம்பளை புள்ள பாவத்தெல்லாம் யார் தான் ஏற்றுக்கிட்டு போகிறீங்களோ தெரில. பிடிச்சா வாழ்த்துங்கடா, பார்க்காம சொல்லி கண்ணாப்புனான்னு விமர்சனங்களை கொடுத்து ஒருத்தவங்கள மன உளைச்சலுக்கு ஆளாக்காதீங்கடா, லூசுக்கா போதீங்களா. வனிதாக்கா வாழ்த்துக்கள். நீ இன்னும் பெரிய பெரிய படங்கள் எடுத்து பெரிய பெரிய ப்ரொடியூஸ் பண்ணி நீங்கள் பெரிய ஆளாக இன்னும் வரணும், சரிங்களா? நீங்கள் உங்களோட தன்னம்பிக்கை விட்டுறாதீங்க. நீங்கள் ரொம்ப போல்டான பொண்ணு, நீங்கள் போல்டாக தான் இருக்கணும். நீங்கள் அழ அழுதிங்க தூக்கி போட்டு பலவாரத்துலேயே மிதிச்சுட்டு போயிடுவாங்க எல்லா பேரும், சரிங்களா? நீங்கள் போல்டாக இருங்க, ஓகே.